வாழாப்பத்து திருச்சிற்றம்பலம். பாரொடு விண்ணாய் பரந்த என் பரனே பற்று நான் மற்றிலேன் கண்டாய் சீரொடு பொலிவாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. யார்கெடு துறை ஆரொடும் நோகேன் ஆர்கெடு துரைக்கேன் ஆண்ட நீ அருளிலை ஆனால் வார்கடல் உலகில் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்ற அருள் புரியாயே. வம்பனின் தன்னை ஆண்ட மாமணியே மற்ற நான் பற்றிலேன் கண்டாய். உம்பரும் அறியா ஒருவனே இருவர்க்கு உணர்வு இறந்து உலகம் ஊடுருவும் செம்பெருமானி சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. எம்பெருமானே என்னை ஆழ்வானே என்னை நீ கூவி கொண்டருளே. பாதிமால் புகழும் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். தேடி நீ ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. ஊடுவதுன்னோடு உணர்த்துவதுன்னை ஊடுவதுன்னோடு உவப்பதும் உன்னை உணர்த்துவதுன்னை எனக்கு உறுதி. வாடிலேன் இங்கு வாழ்கிலேன் கண்டாய் வருகை என்ற அருள் புரியாயே. வல்லை வாழரக்கர் புறம் எரித்தானே பற்று நான் மற்றிலேன் கண்டாய். தில்லை வாழ் கூத்தா சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. எல்லை மூவுலகும் உருவி அன்றிருவர் காணும் நாள் ஆதி ஈரு இன்மை வல்லையாய் வளர்ந்தாய் வாழ்கிலேன் கண்டாய் வருகை என்றருள் புரியானே. பன்னினேர் மொழியால் பங்கனி அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். திண்ணவே ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. என்னமே உடல்வாய் மூக்கொடு கண் செவிகண் என்றிவை நின்கனே வைத்து மண்ணின் மேல் அடியார் வாழ்கிலேன் கண்டார் வருகை என்ற அருள் புரியாயே. பஞ்சனி பஞ்சில் மெல்லடியால் பங்கனி அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய் செஞ்சவியாண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. அஞ்சினே நாயேன் ஆண்டு நீ அழித்த அருளினை மருளினால் மறந்த வஞ்சனின் உலகில் வாழ்கிலேன் கண்டாய் வருகை என்ற அருள் புரியாயே. பரிதிமால் ஒளியாய் பாதமியல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய் திரு உயர் போல சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. கருணையை நோக்கி கசிந்து உளம் முருகி கருணையை நோக்கி கசிந்து உளம் உருகி வாழுமாறு அறியார் கலந்து நான் வாழுமார் அறியா மருளனின் உலகில் வாழ்கிலேன் கண்டாய் வருகை என்ற அருள் புரியாயே. பந்தனை வீரலால் பங்கனி அல்லாள் பற்று நான் மற்றிலேன் கண்டாய் செந்தழல் போல்வாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. அந்தமில்லமுதே அரும்பொருளே ஆரமுதே அடியேனை வந்துயாண்டாய் வாழ்விலேன் கண்டாய் வருகை என்ற அருள் புரியாயே. பாவநாச உன் பாதமியல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய் தேவதம் தேவி சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. மூவுலகுருவி மூவுலகுருவ அன்று இரு கீழ்மேலாய் முழங்கு அழலாய் நிமிர்ந்தானே மாவுரியானே.
வாழ்கிலேன் கண்டாய் வருக என்ற அருள் புரியாயே. பழுதில் தொல்புகழால் பங்கனி அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். செழுமதி அணிந்த சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே. தொழுவனோ பிறரை துதிப்பனோ எனக்கோர் துணையென வரு நினைவனோ சொல்லாய். மழுவினின் மழவிடையானே வாழ்கிலேன் கண்டாய் வருக என்ற அருள் புரியாயே. திருச்சிற்றம்பலம்.